ஹாய்மா, இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி அளவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகேவா? இப்போ அளவு ப்ளவுஸ் எடுத்துக்குங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்குங்க. ஓகேவா? சுருக்கம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அயன் பண்ணி முடிஞ்சால் அயன் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஜஸ்ட் ரவுண்டு நம்ம அளவெடுக்க போகிறோம். ஜஸ்ட் ரவுண்டு தான் ப்ளவுஸோட சைஸே வந்து சொல்கிறது. ஓகேவா? இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து நான் அளவெடுக்கிறேன். இந்த ஜாயிண்ட் வரையும் என்ன அளவுன்னு பாருங்கள். ஏழரை வருது எனக்கு. ஓகேவா? ஒரு சைடு கொக்கி பட்டி சைடு ஏழரை, வி பட்டி சைடு எனக்கு எட்டு வருது. ஓகேவா? அப்போ ஃப்ரண்ட்டில் எனக்கு பதினஞ்சரை இன்ச் வருது டோட்டலாக. இப்போ பேக் சைடு எடுத்துக்குங்க. பேக் சைடு இந்த எண்டு டு இந்த எண்டு. ஓகேவா? எவ்வளோ வருது எனக்கு? பதினாறு வருது. அப்போ பேக்கில் பதினாறு, ஃப்ரண்ட்டில் பதினஞ்சரை அப்படின்னா முப்பத்தி ஒன்றரை சைஸு. ஓகேவா? அதை ரவுண்ட் பண்ணிக்கிங்க. அரை இன்ச்சு வந்து ப்ளஸ் பண்ணிவிட்டு முப்பத்தி ரெண்டு size ப்ளவுஸ். ஓகேவா? இப்போ நம்மளுக்கு ஜஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதிக்குங்க, மார்பு சுற்றளவுன்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு சைஸ் அப்படின்னு போட்டுக்குங்க. ஓகேவா? அடுத்து ப்ளவுஸோட ஹைட்டு ஷோல்டர்லேருந்து, ஓகேவா, ஷோல்டர்லேருந்து அளவெடுக்கணும் இந்த எண்டு வரையும். ஓகேவா? பன்னெண்டரை வருது எனக்கு. ஓகேவா? ரெடி அளவு பன்னெண்டரை, உயரம்னு சொல்லிட்டு பன்னெண்டரை எழுதிக்கிங்க. ஓகேவா? இப்போ வந்து நெக்கு, நெக்கோட இறக்கம் எவ்வளோ அப்படிங்கிறதுக்கு இந்த வளைவு எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல இப்படி ஸ்கேல் வச்சுருங்க. வச்சுட்டு இப்போ டேப்போட அந்த ஷோல்டரோட எண்டுலேருந்து இந்த டேப்பை வச்சுட்டே வாங்க. இப்போ எவ்வளோ வருது நம்மளுக்கு? ஏழே கால் வருது. பின் கழுத்து இறக்கம் வந்து ஏழே கால். ஓகேவா? பின் கழுத்து இறக்கம் ஏழே கால், ஏழே கால். ஓகேவா? அடுத்து ஆம்ஹோல். ஓகேவா? ஆம்ஹோலும் சேம் அதே மாதிரி தான். நெக்கு எப்படி அளவு எடுத்தீங்களோ அதேமாரி தான் ஆம்ஹோலும். இந்த ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இந்த ஜாயின் பண்ணியிருக்கிற இடத்துல இப்படி ஸ்லீவை வந்து இப்படி இப்படி ஸ்ட்ரைட்டாக இப்படி வச்சிங்க அப்படின்னா இந்த இடம் பெண்டு கொடுக்கும். ஓகேவா? அதனால ஸ்லீவ் இப்படி இந்த தையலுக்கு ஏற்ற மாதிரி இப்படி மேல் நோக்கி தள்ளிடுங்க. தள்ளிட்டு இந்த ஜாயிண்ட் இருக்கிற இடத்துல இப்படி ஸ்கேலை வச்சுருங்க. ஓகேவா? ஸ்ட்ரைட்டாக ஸ்கேல் வைங்க. வச்சுட்டு இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து அளவெடுங்க. என்ன அளவு வருது? அஞ்சு இன்ச்சு வருது. அப்போ ஆம்கோலோட இறக்கம் வந்து நம்மளுக்கு அஞ்சு இல்லை, அஞ்சுக்கும் ஒரு கோடு கம்மியாக இருக்குது, அஞ்சு இன்ச்சுன்னே வச்சுக்கலாம். சரியா?
அஞ்சு இன்ச்சு. ஓகேவா? ஆம்கோலோட ஹைட் வந்து அஞ்சு இன்ச்சு. அடுத்து பேக் சைடு இன்னும் என்ன அளவு எடுக்கணும் அப்படின்னா இந்த ஷோல்டரோட அளவு, இடுப்பு சுற்றளவு, கழுத்து அகலம். ஓகேவா? இது மட்டும் அளவு எடுக்கணும். இப்போ ஷோல்டரோட அளவை நம்ம அடுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த இடுப்பு சுற்றளவு ஃபுல்லாக அளவு எடுங்க. சரியா? இருபத்தி ஆறரை. அப்போ இடுப்பு சுற்றளவு நம்மளுக்கு இருபத்தி ஆறரை அப்படின்னு அளவு எடுத்துக்குங்க. இப்போ கிளாத் அப்படி நாலாக மடித்து போட்டுக்குங்க. மடித்து போட்டுட்டு ஓகேவா? இப்போ நம்மளுக்கு இந்த ஸ்கேல் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த கேப் அளவெடுத்தால் கழுத்தோட அகலம் நம்மளுக்கு கிடச்சிரும். சரியா? எவ்வளோ வருது நம்மளுக்கு? ரெண்டே கால் வருது. ஓகேவா? கழுத்தோட அகலம் ரெண்டே கால். அப்படி இல்லை அப்படின்னா ஓகேவா, இந்த இடத்துல இப்படி ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரைட்டாக ஸ்கேலை வச்சுட்டு ஓகேவா, இந்த இந்த லைனுக்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு இந்த அளவை எடுத்து பாருங்கள். எவ்வளோ வருது? ரெடி அளவு நம்மளுக்கு ரெண்டரை வருது. இங்கே ரெண்டே கால் வருது. தையலுக்கும் சேர்த்து விட்டுருப்போம். சரியா? அதனால தான் நம்மளுக்கு இங்கே கால் இன்ச்சு வந்து மாற்றி வருது. சரியா? இந்த இடத்துல தையலுக்கான அளவு கிடையாது. இங்கே தான் நம்மளுக்கு தையல் வந்து இந்த இடத்துல போடுவோம். அதனால் இங்கே ரெண்டே கால் வருது. அப்போ தச்சு வரும்போது ரெண்டரை வந்துடும். ஓகேவா? கழுத்தோட அகலம் ரெண்டரை. சரியா? அது எழுதிக்குங்க. அடுத்து வந்து ஷோல்ட்ரு, ஷோல்டரோட அளவு ரெண்டே கால் வருது எனக்கு. சரியா? ரெண்டே கால். ஷோல்டரோட அளவும் ரெண்டே கால்னு எழுதிக்கோங்க. பேக் பீஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஃப்ரண்ட் பீஸ் அளவு எடுக்கிறதுக்கு ஆல்ரெடி ஆம்கோலோட இறக்கம் நம்மளுக்கு தெரியும், ஷோல்டரோட அளவும் தெரியும், கழுத்தோட அகலமும் தெரியும். பேக் பீஸில் எடுத்ததே தான் சேம் ஃப்ரண்ட்டுக்கு வரும். இப்போ இந்த நெக்கு இருக்குல்ல, இந்த நெக்கோட இறக்கம் தெரியாது. அப்போ என்ன பண்ணுன்னா இந்த எண்டில் இப்படி ஸ்கேல் வச்சுருங்க. வச்சுட்டு மேலேருந்து டேப் வச்சு அளவிடுங்க. எவ்வளோ இருக்குது நம்மளுக்கு? அஞ்சரை இன்ச் இருக்குது. ஓகேவா? முன்கழுத்து இறக்கம் அஞ்சரை இன்ச் வருது. ஓகேவா? அடுத்து இன்னொரு இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா இந்த டாட்டோட இறக்கமும் அகலமும் நம்மளுக்கு கண்டுபிடிக்கணும். ஃப்ரண்ட்டில் வந்து மெயினாக வருது இந்த கப் ஷேப்போட அளவை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா இது நேர் கட்டிங்கு. நேர் கட்டிங் இப்படி இழுத்தா நீண்டு வராது. ஓகேவா? கிராஸ் கட்டிங்னா கொஞ்சம் ஒரு இன்ச் வந்து நீண்டு வரும். இப்போ ஷோல்டர்லேருந்து டேப் வச்சுக்கோங்க. டேப் வச்சுட்டு இந்த டாட்டோட எண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடம் வரையும் இப்படி ஒரு கையில் பிடிச்சிட்டு அடுத்து இன்னொரு கையில் இந்த டேப் அப்படி வைங்க. கிளாத்தும் சுருங்கி இருக்கக்கூடாது, டேப்பும் வந்து மடங்கி இருக்கக்கூடாது. ஒன்பது இன்ச் அப்படியே இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிற வரையும் என்ன அளவுன்னு பாருங்கள். எனக்கு பதினொன்னே கால் வருது. ஓகேவா? பதினொன்னே கால் வருது. அப்போ அந்த டாட்டோட இறக்கம் வந்து பதினொன்னே கால். ஓகேவா? அதை நோட் பண்ணிக்கிங்க. டாட்டோட இறக்கம் பதினொன்னே கால். ஓகேவா? இப்போ இந்த டாட்டோட அகலம் அது கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கொக்கிப்பட்டியிலேருந்து இந்த டாட் வரையும் என்ன அளவு வருதுன்னு அளவிடுங்க. ரெண்டரை இன்ச் வருது. ஓகேவா? கொக்கிப்பட்டி சைடு ரெண்டரை இன்ச் வருது. வி பட்டி சைடு எனக்கு மூணு வருது. ஓகேவா? ஒரு சைடு வந்து ரெண்டரை, ஒரு சைடு மூணு வருது. எல்லா ப்ளவுஸ்லையுமே மேக்ஸிமம் அப்படி தான் வரும். ஏன்னா இந்த கொக்கிப்பட்டி சைடு ஒரு கால் இன்ச் வந்து மைனஸ் ஆகும். கால் இன்ச் ஹாஃப் இன்ச் வந்து தையல் போடுறதுக்கு தகுந்த மாதிரி மாறும். இந்த இடம் வந்து ப்ளஸ் ஆகும். ஓகேவா? அதனால் இப்போ இங்கே ரெண்டரை, இங்கே மூணு. அப்போ நீங்கள் நீங்கள் என்ன அளவு வைக்கணும்? ரெண்டரைக்கும் மூணுக்கும் இடையில என்ன அளவு இருக்குது? ரெண்டே முக்கால். ஓகேவா? இந்த சைடு ரெண்டரை வந்தால் கால் இன்ச்சு ப்ளஸ் பண்ணிக்கிங்க. இந்த சைடு என்ன அளவு வருதோ அதில் கால் இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ மூணில் கால் இன்ச்சு மைனஸ் பண்ணால் ரெண்டே முக்கால், இங்கே ரெண்டரையில் கால் இன்ச் ப்ளஸ் பண்ணால் ரெண்டே முக்கால். அப்போ அந்த டாட்டோட அகலம் வந்து ரெண்டே முக்கால். ஓகேவா? அடுத்து இந்த டாட்டோட அளவு. சரியா? டாட்டு உள்ள சென்டர் டாட் பிடிச்சிருப்போம்ல, இந்த அளவு எப்படி அளவு எடுக்கிறது? சில பேர் இப்படி கட் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்படி கட் கொடுத்துருப்பாங்க, சில பேர் மடக்கியிருப்பாங்க. ஓகேவா? இந்த ப்ளவுஸ் நம்ம தான் தைச்சோம், நான் மடக்கியிருக்கேன். இப்போ இதை வந்து இப்படி அளவு எடுத்தோம் அப்படின்னா ஒன்றே கால் வருது. இப்படி அளவு எடுக்கக்கூடாது. சரியா? ஏன் அப்படின்னா இந்த டாட் வந்து இப்படி இப்படி மடக்கியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் இப்படி மடக்கியிருந்தாங்கன்னா இந்த இடம் ஒன்றரை வரும். அதனால் இப்படி ம அளவு எடுக்காதீங்க. இந்த டாட் மடங்கியிருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு நேராக அப்படி ஸ்கேல் வச்சுக்குங்க. அப்படி கிராஸாக ஸ்கேல் வச்சுக்குங்க. ஓகேவா? இப்போ இந்த தையல் போட்டதுலேருந்து இந்த ஸ்கேல் வரை என்ன அளவு வருதுன்னு பாருங்கள். ஒரு இன்ச் வருது. தெரியுதா? இந்த எண்டு டு இந்த தையல் வரையும் ஒரு இன்ச் வருது. இப்போ இந்த டாட்டோட அகலம் வந்து ஒரு இன்ச். முப்பத்தி ரெண்டு size ப்ளவுஸுக்கு ஒரு இன்ச் வச்சுருக்காங்க. ஓகேவா? இந்த டாட்டோட அளவுலாம் தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. சரியா? ஏன் அப்படின்னா இப்போ இந்த முப்பத்தி ரெண்டு size ப்ளவுஸுக்கு ஒரு இன்ச் வச்சுருக்காங்க. இப்போ நாற்பது size ப்ளவுஸ் அப்படின்னா என்ன பண்ணுறது? இந்த இடத்துல சேம் ஒரே இன்ச் வச்சா கரெக்டாக இருக்குமா? அந்த கப் ஷேப்போட அளவு எப்படி இருக்கும்? சின்னதாக இருக்கும். நாற்பது சைஸுங்கும் போது அவங்க வந்து இடுப்பு சுற்றளவு, ஜஸ்ட் ரவுண்டு எல்லாமே வந்து அதிகமாக இருக்கும். இப்போ நாற்பது size இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னா இப்போ ஜஸ்ட் ரவுண்டும் என்ன ஆகும்? அதுவும் பெருசாகும், கப் ஷேப்பும் பெருசாகும். ஓகேவா? அங்கே வந்து ஒரு இன்ச் வச்சோம்னா என்ன ஆகும்? கொக்கியே போட முடியாது. அதனால் இந்த இடம் வந்து ஒன்றே முக்கால் இன்ச்சு இல்லைன்னா ஒரு இன்ச் அளவு மாறும். சரி, அது அளவு ப்ளவுஸை பொறுத்து இருக்குது. நாற்பது சைஸ்னு வந்தாவே ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ஒன்றே முக்கால் இன்ச் வச்சுருங்க. சரி, அதுக்கு மேலே போகுதுன்னாவே. இது முப்பத்தி ரெண்டு size blouse தான், ஒரு இன்ச் ஓகே. ஓகேவா?
இப்போ இந்த இறக்கம் கண்டுபிடிச்சாச்சு, அகலம் கண்டுபிடிச்சாச்சு, இந்த அளவும் கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த கழுத்து முன்கழுத்து இறக்கத்துலேருந்து இந்த பட்டி இப்படி நம்ம ஜாயின் போட்டிருக்கோம்ல, இந்த பட்டி வரையும் என்ன அளவு அப்படின்னு பாருங்கள். கழுத்து முன்கழுத்து இறக்கம் டு பட்டி ஜாயிண்ட், ஓகேவா? மூன்றரை இன்ச் வருது. என்ன ரெடி அளவோ அதை மட்டும் சேம் நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து இந்த சைடு ஜாயிண்ட், இந்த ஆம்கோல் ரவுண்டு இருக்குல்ல, ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கிற இடம், இதிலிருந்து இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கிற வரையும் என்ன அளவுன்னு பாருங்கள். அஞ்சு இன்ச் வருது. ஓகேவா? அஞ்சு இன்ச் வருது. இந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அடுத்து இந்த இந்த ஃப்ரண்ட் பீஸ் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து இந்த பட்டி, பட்டியோட அளவு. சரியா? பட்டியோட அகலம் பாருங்கள், ஒரு சைடு ஆறே கால் வருது. பட்டியோட அளவு வந்து ஒரு சைடு ஆறே கால் வருது, இன்னொரு சைடு வந்து ஆறரை வருது. சரியா? சில ப்ளவுஸில் வந்து ஒரு சைடுக்கும் இன்னொரு சைடுக்கும் அரை இன்ச் வித்தியாசம் வரும். ஓகேவா? இப்போ பட்டியோட அளவு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வருது? ஆறரை வச்சுக்கோங்க. எந்த அளவு அதிகமாக வருதோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ இந்த பட்டியோட உயரம் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? கொக்கி பட்டி சைடு என்ன அளவு வருதுன்னு பாருங்க. கொக்கி பட்டி ஆர் we பட்டி. ஓகேவா? அந்த இடத்துல வந்து எனக்கு ரெண்டே முக்கால் வருது. சரியா? இப்போ சைடில் வந்து எவ்வளோ உயரம் வருது அப்படின்னா சேம் அதே ரெண்டே முக்கால் தான். ஓகேவா? ரெண்டே முக்காலில் மூணுக்கும் ஒரு கோடு கம்மியாக இருக்குது. ஓகேவா? இந்த அளவையும் நீங்கள் வந்து குறிச்சிக்கிங்க. பட்டியோட உயரம் அகலம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வச்சுருங்க. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்லீவ், ஸ்லீவோட அளவு வந்து நம்ம நோட் பண்ணணும். இப்போ ப்ளவுஸோட ஹைட்டு, சாரி ஸ்லீவோட ஹைட்டு, இந்த ஷோல்ட்ரு ஜாயிண்ட்லேருந்து இந்த எண்டு வரையும் என்ன அளவோ அதை வந்து நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. ஒன்பதரை இன்ச் வருது. சரியா? அடுத்து கை சுற்றளவு, கை சுற்றளவு எவ்வளோ வருது? அடிக்கை சுற்றளவு ஓகேவா நாலே கால் வருது. சரியா? இப்போ இந்த இடத்துல வந்து எவ்வளோ வந்து கம்மி பண்ணு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இந்த அளவு கம்மி பண்ணுறதை நீங்கள் எடுக்க வேண்டாம். சரியா? இந்த அளவு எடுத்தீங்கன்னாவே இந்த அளவு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கிடச்சிரும். அப்போ இந்த இந்த கை சுற்றளவுலேருந்து இருங்க, கை சுற்றளவுலேருந்து இந்த ஸ்லீவ் ஜாயின் பண்ணியிருக்கிற வரையும் என்ன அளவுங்கிறத பாருங்கள், அளவு எடுத்து பாருங்கள். எனக்கு எவ்வளோ ஏழு வருது. ஓகேவா? ஏழு இன்ச் வருது, இங்கிட்டு ஒன்பதரை இன்ச் வருது. அப்போ என்ன பண்ணியிருக்காங்க? ரெண்டரை இன்ச் கம்மி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? இந்த அளவு வந்து ஒன்பதரை, இந்த அளவு வந்து ஏழு. அப்போ என்ன ஆகுது? இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக போட்டு இங்கே வந்து ரெண்டரை இன்ச் கம்மி பண்ணி வளைவு வரைஞ்சிருக்காங்க. ஓகேவா? இந்த அளவு வந்து நீங்கள் மாறுபடுங்க. ரெண்டே கால் டு ரெண்டரை, ரெண்டே முக்கால், மூணு, மூன்றரை இன்ச் கூட மாறும். அது வந்து கை வந்து இதுக்கு ரெண்டரை வச்சா போதுமானது. ஓகேவா? இந்த இடம் சுருக்கம் வராது, கரெக்டாக இருக்கும். ஓகேவா? ஓகேங்க, அவ்வளோதான். ஓவராலாக ப்ளவுஸோட அளவு எல்லாமே எடுத்தாச்சு. Sleeve, back piece, front piece, பட்டி எல்லாமே எடுத்தாச்சு. இதை வந்து மார்க் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த அளவுகளை வச்சு எப்படி கிளாத்தில் வந்து நம்ம மார்க் பண்ணுறது, எப்படி எக்ஸ்ட்ரா கிளாத்தை எங்கெங்கே விடணும் அப்படிங்கிறது நம்ம அப்புறம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.